திரு Vijay க்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூத்தி முப்பது தொகுதியில போகலாம். ஆனா கேரண்டியா வந்து ஒரு இருநூறு தொகுதியிலாவது டெபாசிட் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
தவெக இருநூறு.
ஆமா,
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பீகார் தேர்தல் முடிவுகள்ல அதுவும் குறிப்பா பிரசாந்த் கிஷோர் அவர்கிட்ட Vijay பாடம் கற்கணும் அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் குறிப்பிட்டிருந்தார்.
முதல் தேர்தலில் ஒருத்தர் முதலமைச்சர் ஆவார் அப்படிங்கிறது சினிமால சாத்தியம். திரு பிரசாந்த் கிஷோருக்கு வந்து திரு Vijay போன்ற ஒரு பாப்புலாரிட்டி கிடையாது. திரு பிரசாந்த் கிஷோருக்கு அந்த அறிமுகம் கிடையாது. நம்ம இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில இருநூத்தி நாற்பத்தி ஒரு தொகுதியில டெபாசிட் போச்சு. திரு Vijay க்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூத்தி முப்பது தொகுதியில போகலாம். ஆனா கேரண்டியா வந்து ஒரு இருநூறு தொகுதியிலாவது டெபாசிட் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
தவெக இருநூறு.
ஆமா, பிரசாந்த் கிஷோர் அளவுக்கு இவருடைய வீழ்ச்சி இருக்காது. பட் இவர் நினைக்கிற அளவுக்கான வளர்ச்சியும் இருக்காதுங்கிறத புரிஞ்சுக்கணும்.
இவர் நினைக்கிற அளவுக்கானதுன்னா
இவருக்கு வந்து முதலமைச்சர் ஆகணுங்கிற ஆசை தான் இருக்கு. எல்லாரும் இப்ப இன்னைக்கு வந்து நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் என்ன தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க? திரு Vijay அவர்களே முதலமைச்சர் ஆகணும்.
செய்யலாம்,
அது நடக்க போறது இல்லை. முடியும்.
புதுசா உருவாக்கிட முடியாது.
Vijay யே முதலமைச்சர் ஆகலாம்ன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இல்லைன்னு தான் நான் சொல்லிட்டேன். மாத்தி சொல்றேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சரும் இல்லை, எதிர்கட்சி தலைவரும் இல்லைன்னு சொல்லிட்டு வரேன்.
எதிர்கட்சியும் இல்லைன்றீங்க. ரெண்டாவது கூட
வருத்தப்பட்டுக்கங்க, நீங்க முதலமைச்சர்னு சொல்லிக்கங்க. நான் என்ன சொல்ல போறேன், நீங்க என்ன ஏதோ ட்வீட் போட்டீங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தஞ்சு பீகார் தேர்தலில் யாரோ அதிர்புதியா ஜெயிக்க போறான்னு போட்டீங்க.
அதிரி புதிரியெல்லாம் போடல சார். பிரசாந்த் கிஷோர் சார் பல முதலமைச்சர்களை உருவாக்குனதா
அவர் வந்து seeman முதலமைச்சர் ஆக்கி இருந்தார், அவர் கமலஹாசன முதலமைச்சர் ஆக்கி இருந்தார். அப்படின்னா பிரசாந்த் கிஷோரால் ஒரு முதலமைச்சரை உருவாக்க முடியுங்கிறது. எடப்பாடி பழனிசாமி இல்லாட்டி ஸ்டாலின் ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் ஜெயிப்பாங்க நான் சொல்றேன், நீங்க சொல்றீங்க.
ஊரே சொல்லுவோம்.
ஆமா, அப்புறம் வந்து அதுல வந்து அதுல ஒருத்தர் போட்டு நான் தான் ஆக்கினேங்கிறதுல என்ன பிரச்சனை? அப்படிதான் வந்து தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பிரசாந்த் கிஷோரால பிரசாந்த் கிஷோர் ஆக்க முடியாது.
இன்னைக்கு பிரஸ் மீட் அதுல அவர் சொல்லும் பொழுது தேர்தல் முறைகேட்டை நோக்கி தானே அவரும் தன்னுடைய குற்றச்சாட்டு வைக்கிறார். முறை ஒரு தொகுதியை குறிப்பிட்டு முப்பது பர்சன்ட் மக்களுக்கு மேல இந்த கட்சியோட சின்ன என்னங்கிறது கூட தெரியல, ஆனா ஒரு லட்சம் ஓட்டுக்கு மேல அவர் வாங்கி ஜெயிக்கிறாரு.
எங்க வச்சிருக்காரு சொல்லுங்க. நாம் தமிழருக்கு மெழுகுவர்த்தி கொடுத்தாங்க, கரும்பு விவசாயி கொடுத்தாங்க, இப்போ ஒரு தனி விவசாயி கொடுத்தாங்க. என்ன செய்யறது?
ஆ சார், வாக்கு வாங்கின அளவுன்னு ஒண்ணு இருக்குல்ல, இங்க சாதாரண மக்களுக்கு அந்த சின்னம் கூட என்னன்னு தெரியல, ஆனா ஜெயிக்கிறாருன்னா அப்ப இது சதி இருக்கு அப்படின்னு தானே அவர் சொல்றாரு.
நீங்க சொல்லுங்க. மக்கள் அவ்வளவு எஜுகேட் ஆயிட்டாங்களா? நீ கோர்ட்டுக்கு போங்க, ப்ரூவ் பண்ணுங்க, யார் வேணாம் நம்ம நியாயம் கிடைக்கும்ல. பாஜக நம்ம கேள்வி கேட்போம், சந்தோஷப்படுவோம். இல்ல எலெக்ஷன் கமிஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்கன்ற ரெண்டுமே செய்ய மாட்டேன்றீங்க.
இன்ஸ்டிடியூஷன்ஸே எல்லாம் இவங்க இப்படி வச்சிருக்கிறாங்கன்றது தானே இவங்கள வாதமா இருக்கு.
வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. சிபிஐ எந்த லட்சணத்துல இருந்ததுன்னு நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. இந்த நீதிமன்ற நியமனங்கள்ல முறைகேடு பண்ணது வந்து யாருங்கிறது தெரியும். இந்திரா காந்தி அவர்கள் வந்து மூணாவது நீதிபதி ரிசைன் பண்ணிட்டு போனார்.
அப்ப அது பண்ண முடியும்னா இப்பயும் அதை தான் பண்ணிட்டு இருக்காங்கன்ற வாதம் சரியாகுதுல்ல.
அன்னைக்கு பண்ணாங்க.
பிரசாந்த் கிஷோர் இப்ப ஒரு விஷயத்த குறிப்பிடுறாரு. இங்க அப்படியே பார்த்தா இங்க தமிழ்நாட்டிலேயே எஸ்ஐஆருக்கு இப்பதானே Vijay போராட்டம் நடத்துறாரு. சோ இப்ப அந்த அச்சம் இவங்களுக்கும் தானே இருக்குது.
இந்த அச்சம் இருந்துகிட்டே இருக்க வேண்டியதான். அதுல பத்து பைசா பிரயோஜனப்பட போறதில்ல.
கடுமையா எதிர்த்து போராட்டம் நடத்திருக்காங்க சார். இப்ப தமிழிசை அவங்க சொன்னது பாடம் கற்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க பிரசாந்த் கிஷோர்ட்ட இருந்து. அப்போ இங்க கூட்டணிக்கு வர சொல்றாங்களோ,
கூட்டணிக்கு வந்தா Vijay க்கும் நல்லது, கூட்டணிக்கு வராவிட்டால் Vijay க்கு கெட்டது.
எதை நோக்கி தான் சார் நகரும்னு நினைக்கலாம்?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Rangaraj Pandey. வணக்கம் சார். பீகார் தேர்தல் முடிவுகள்ல அதுவும் குறிப்பா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அவற்றிருந்து விஜய் பாடம் கற்கணும் அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் குறிப்பிட்டிருந்தார். என்ன மாதிரியான பாடம் சார்?
அது என்ன பாடம் என்ன கற்றுக்கணும் எனக்கு தெரியல, டாக்டர் அம்மா சொல்லணும். அது வந்து தேவைப்பட்டால் திரு விஜய் கற்றுக்கணும். பட் நான் புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, முதல் தேர்தலில் ஒருத்தர் முதலமைச்சர் ஆவார் அப்படிங்கிறது சினிமாவில் சாத்தியம், அது வந்து நடைமுறையில் சாத்தியம் இல்லை. அது எல்லாருக்குமே தெரியும். திரு விஜய் வந்து தெரிந்து கொள்ளணும். திரு விஜயகாந்த் உள்பட பலர் வந்து வந்திருக்கிறாங்க சினிமாலேருந்து, நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க, நல்ல ஓட்டு வாங்குவாங்க, ஆட்சி அமைக்கிறது யாருன்னு தீர்மானிப்பாங்க. ஆனால் முதல் தேர்தல் என்ன பண்ணுவாங்கங்கிறதுல ஒரு கணக்கு இருக்குது. அவங்க முதலமைச்சரும் ஆக முடியாது, எதிர்க்கட்சி தலைவர் ஆக முடியாது. இதை நான் டே ஒன்லன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த ஜன்சுராஜுடைய தோல்விக்கு பிறகு நான் சொல்ல முதல் நாள் சொல்லிருக்கேன், திரு விஜய் தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சி தலைவரோட ஆக போகிறதில்ல. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தளவுக்கு, unless until he forms an alliance. இன்னைக்கு இருக்கிற சினாரியோ பொறுத்தளவுக்கு திமுக கூட்டணி உடையுது, பல பேர் அவங்க கூட சேர்றாங்க அப்படின்னா அது வேற சினாரியோ, நான் அதுக்கு வேற பதில் சொல்லணும். இன்னைக்கு இருக்கிற சினாரியோ இன்னைக்கு இருக்கிற சினாரியோவில் அவர் வந்து எதிர்க்கட்சி தலைவரோட ஆக முடியாது அப்படிங்கிறது ரொம்ப கிளியரான பாயிண்ட்.
இந்த பொசிஷன்ல
ஆனால் நம்ம அதிலே புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, திரு பிரசாந்த் கிஷோருக்கு வந்து திரு விஜய் போன்ற ஒரு பாப்புலாரிட்டி கிடையாது. திரு விஜய் வந்து தமிழ்நாடு முழுக்க தெரிந்த முகம், வீட்டில் வெளியில ரோட்ல எல்லாருக்கும் விஜய்னா தெரியும். அவருடைய கட்சி பேர் யாருக்கும் சொல்ல தெரியாட்டா விஜய் கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க, எல்லாருக்கும் விஜய்னா தெரியும். திரு பிரசாந்த் கிஷோருக்கு அந்த அறிமுகம் கிடையாது. படித்தவர்கள் மத்தியில ஒரு வெல் ரெட் மத்தியில வந்து அவங்களுக்கு ஓகே பிரசாந்த் கிஷோர் நம்முடைய ஊர் பிரைடு அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. கீழே வந்து கிடையாதுங்கனால தான் அவர் வந்து யாத்திரை போனார். கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் அவர் வந்து முழுக்க பீகார் முழுக்க டிராவல் பண்ணதுக்கான காரணம், கிராமங்கள் தோறும் அவர் யாருன்னே தெரியாது. அப்போ அந்த நான் வந்து நம்ம ஊர்க்காரன் தான் அப்படிங்கிறக்காக தான் அவர் வந்து போனார். ஆனால் அது பத்தாது. அப்படி வந்து அப்படியாங்க சரிங்கன்னு சொல்லி பார்ப்பாங்க. நம்ம இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில் இரநூத்தி நாற்பத்தோரு தொகுதியில் டெபாசிட் போச்சு. திரு விஜய்க்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இரநூத்தி முப்பது தொகுதியில் போகலாம், டெபாசிட் இருக்கலாம் போகலாம் அந்த மாதிரி. பட் வந்து மொத்தமும் போயிருன்னு சொல்லி சொல்ல முடியாது. அவர் வெற்றி பெறாரா இல்லையாங்கிற நம்ம வந்து பொறுத்து வந்து பார்க்கணும். எந்த தொகுதியில் போட்டிடுறாரு, எதில் யார் போட்டிடுறாரு. ஆனால் கேரண்டியாக வந்து ஒரு இரநூறு தொகுதியிலாவது டெபாசிட் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
தவெக இருநூறு தொகுதி.
ஆமாம், நீங்கள் டெபாசிட் அப்படிங்கிறது வந்து எவ்வளோன்னு பார்க்கணும்ல. நம்ம வந்து ரெண்டு ரெண்டரை லட்சம் ஓட்டு வந்து ஒரு வாரத்தில் வாங்கணும்னா இவங்க எவ்வளோ வாங்குவாங்க, இருபதாயிரம் ஓட்டு வாங்கலாம், பதினஞ்சாயிரம் ஓட்டு வாங்கலாம், அதெல்லாம் நல்ல நம்பர்.
ஆமா,
ஆனால் டெபாசிட்டை வாங்கி கொடுக்குமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதுதான் நமக்கு வந்து பாருங்க. அப்போ ஸோ வந்து ப்ராக்டிக்கலாக சில விஷயங்கள் யோசிக்கும் போது அது இல்லைன்னு பார்க்குறோம். மக்கள்கிட்ட ஒரு ஈர்ப்பு இருக்கலாம், வைக்கலாம். பட் வந்து பிரசாந்த் கிஷோர் அளவுக்கு இவருடைய வீழ்ச்சி இருக்காது. பட் இவர் நினைக்கிற அளவுக்கான வளர்ச்சியும் இருக்காதுங்கிறத புரிஞ்சுக்கணும்.
இவர் நினைக்கிற அளவுக்கானதுன்னா
இவருக்கு வந்து முதலமைச்சர் ஆகணுங்கிற ஆசை தான் இருக்கு. எல்லாரும் இப்ப இன்னைக்கு வந்து நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் என்ன தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க, திரு விஜய் அவர்களே முதலமைச்சர் ஆகணும்.
விஜய் தான்.
அது நடக்க போறது இல்லை. நீங்க கட்சிக்காரங்களை எந்த அளவுக்கு தான் நீங்க உற்சாகப்படுத்தினாலும் அதுல வந்து வரப்போறல. திரு பிரசாந்த் கிஷோருக்கு வந்து மாநிலத்தில் எங்கேயுமே நிர்வாகிகள் கிடையாது. ஆனா திரு விஜய்க்கு வந்து நிர்வாகிகள் வச்சிருக்காங்க அப்படின்னா திரு விஜய் வச்சிருக்கக்கூடிய நிர்வாகிகள் வேற, திரு பிரசாந்த் கிஷோருக்கு இல்லைன்னு சொல்லப்படுற நிர்வாகிகள் வேற. திரு விஜய்க்கு வந்து நிர்மல் குமார் இருக்கிறாரு, ஆதவ் அர்ஜுனா இருக்காரு, ஆனந்த் இருக்கிறாரு, ராஜ்மோகன் இருக்கிறார், நமக்கு தெரிஞ்ச அருண் அருண்குமார் ஐஏஎஸ் இருக்கிறார். இவர்கள்லாம் எந்த தொகுதியில எவ்வளவு ஓட்டு வாங்கி தருவாங்க? நிர்மல் குமார் தமிழ்நாட்டின் எந்த தொகுதியில ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்கி தருவார்? ராஜ்மோகன் தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் பத்து லட்சம் ஓட்டு செலக்ட் பண்ணி தருவார்? ஆதவ் அர்ஜுனா நின்னார்னா தமிழ்நாட்டின் எந்த மாவட்டம் அரண்டு போகும்? உங்களுக்கு புரியுங்களா? கே என் நேரு நிற்கிறாரு, ஏ வே வேலு நிற்கிறாரு, கோ கோயில்பட்டி ராம ராஜு இருக்கிறாரு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் இருந்தாங்கன்னா, ஒவ்வொரு கட்சியில இருக்கிறாங்கன்னா அவர்களுக்குன்ற ஒரு செல்வாக்கு இருக்கிற அந்த பகுதியில்.
சொந்த செல்வாக்கே
ஆஹ் அது அது அதுதான் முக்கியமானது. நீங்க வந்து அகில இந்திய தலைமை, மாநில தலைமை ஒரு செல்வாக்கை கொண்டு வரணும். கட்சியோடைய பிராண்ட் இமேஜ் ஒரு செல்வாக்கு கொண்டு வரணும். உள்ளூர்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஒரு செல்வாக்கு கொண்டு வரணும்.
அவங்களுக்கு கீழேயும்
இதுல எது வந்து கம்மியா இருந்தாலும் பிரச்சனை. திரு seeman க்கு நேரக்கூடிய இந்த சிக்கல் தான். திரு seeman அப்படிங்கிற ஒரு தனிநபர் வந்து பிரமாதமான விஷயம், பெரிய ஈர்ப்பு, பெரிய பேச்சு, பெரிய வீச்சு, எழுச்சி எல்லாம் இருக்கு. ஆனா உள்ளூர்ல யாருமே ஆள் கிடையாது. நீங்க திரு ஒரு ஒரு வேலுமணி இருக்கிறாருன்னா அவர் வந்து ஒரு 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 பத்து தொகுதியில் இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவார். திரு ஓஎஸ் மணியன் இருக்காருன்னா அவருடைய மாவட்டம் ஃபுல்லா இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவார். திரு தங்கமணி இருக்கிறார், நாமக்கல் மாவட்டத்தை கொத்தா கையில வச்சிருக்காரு. திரு எடப்பாடி பழனிசாமி நிரூபிச்சு காட்டினார் அவருடைய சொந்த மாவட்டத்தில். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் லோக்கல்ல ஒரு இன்ஃபுளுன்ஸ் இருக்கணும். அப்படின்னா தான் நீங்க கொண்டு வர முடியும்.
புதுசா உருவாக்கிட முடியாதா சார்?
அது ஒரு தேர்தலில் வராதுன்னு சொல்றேன், நடக்கலாம். நான் எதுல விஜயே முதலமைச்சர் ஆகலாம்ன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இல்லைன்னு தான் நான் சொல்லிட்டுறேன்.
ம்
விஜய் ஜென்மத்துக்கு வரமாட்டாருன்னு நான் சொல்லிட்டு இல்லையே. நான் நான் என்னைக்குமே மாத்தி சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சரும் இல்லை, எதிர்கட்சி தலைவரும் இல்லைன்னு சொல்லிட்டு வரேன்.
எதிர்கட்சியும் இல்லைன்றீங்க. ரெண்டாவது
வருத்தப்பட்டுக்கங்க, நீங்க முதலமைச்சர்னு சொல்லிக்கங்க. நான் என்ன சொல்ல போறேன், விஜயோட கட்சியில பொதுக்குழுல சொல்றாங்க, devendran சொன்னா நான் வருத்தப்பட மாட்டேன், உங்களுடைய நலம் விரும்பிகள் ரொம்ப வருத்தப்படுவாங்க. நீங்க பால் மாட்டீங்க. இந்த நீங்க என்ன ஏதோ ட்வீட் போட்டுருந்தீங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தஞ்சு பீகார் தேர்தலில் யாரோ அதிர்புதியா ஜெயிக்க போறான்னு போட்டுருந்தீங்களா?
அதிரி புதிரியெல்லாம் போடல சார்.
உங்களுக்கு நீங்க தேர்தல் கணிச்சு நீங்க போயிருந்தீங்களா? அங்கே தான் போயிருந்தீங்களா? பீகார் போயிருந்தீங்களா? களப்பணி ஆட்டுறீங்களா? அப்படிலாம் இல்லாமலே தான் போட்டுருக்கு.
தனிப்பெரும் கட்சின்னு ஆர்ஜேடி சொல்லியிருந்தோம். வாக்குகளின் அடிப்படையில அவங்க தனிப்பெரும் கட்சியா தான் இருந்தாங்க.
அப் அப்படி கக்கரக்க பக்கரக்க சக்கரை அப்படிதானே? அது ரைட், ஓகே.
அவ்வளவுதான்.
அது அது நீங்க வச்சுங்க. ஸோ அதுதான் களத்துக்கு போய் பார்க்கணுன்ற, நான் களத்துக்கு போய் பார்க்குறவங்கிற அடிப்படையில் இதை சொல்றேன், வேற ஒண்ணுமே இல்லை.
ம் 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 சார், இப்போ இளைஞர் பட்டாலும் அவங்களால புரட்டி போட முடியும்னு எல்லாம் சொல்லுவாங்கல்ல எந்த ஒரு முடிவுகளையும். இப்ப விஜயுடைய
அதனால அவர் வந்து யார் முதலமைச்சர் அப்படிங்கிறத தீர்மானிக்க முடியும், புரட்டி போட முடியும். அதுல வந்து ஒன்றும் குழப்பம் இல்லை. முன்னாடி வந்து உத்தரவாதமா டிஎம்கேவை திரும்ப ஆட்சி கொண்டு வரதுக்கான வேலை பார்ப்பாரு அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்துச்சு. இப்போ அப்படி சொல்ல முடியல. அது வந்து ஏடிஎம்கே கொண்டு வரதுக்கான வேலையாக கூட இருக்கலாம் அப்படின்னு தோணுது.
வேலை பாப்பாருன்றீங்க, அவரு ஏன் சார் இவங்களை கொண்டு வரதுக்கு பார்க்கணும்?
இல்லைங்க, அவருடைய ஓட்டு பிளவு தான் அவர் பண்ண போறாருங்க. நான் பல முறை சொல்லிட்டேங்க, மாத்தி சொல்லவே இல்லைங்க. அவர் வந்து going to be a spoiler for someone, going to be a king maker for someone. யாருக்கு ஸ்பாய்லர் யாருக்கு கிங் மேக்கர் நம்ம பார்க்கணும், இவ்வளவுதான். அது முன்னாடி ஏடிஎம்கே அலையன்ஸுக்கான ஸ்பாய்லராகவும் டிஎம்கேக்கான ஒரு பெரிய வாய்ப்பாகவும் தெரிஞ்சது. இப்போ வரக்கூடிய வாக்குகள் அவருக்கு நீங்க சொல்லக்கூடிய எழுச்சி, மீடியாக்கெல்லாம் தொடர்ந்து கொடுக்குற புஷ் இதெல்லாம் பார்த்தா டிஎம்கே ஓட்டுகளும் அங்கே செதறுது. அப்போ அது வந்து ஏடிஎம்கேக்கு அட்வான்டேஜாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. டிஎம்கேக்கு எதிர்ப்பு ஓட்டு மட்டுமே செதறிச்சுன்னா டிஎம்கேக்கு லாபம்.
டிஎம்கே ஓட்டே செதறும் போது அது ஏடிஎம்கேக்கும் லாபமா மாறும். உங்களுக்கு புரியுங்களா? அப்ப இது வந்து எப்படி போகுதுன்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். அவர் வந்து யாருக்கோ ஒருத்தருக்கு ஸ்பாய்லர், யாருக்கோ ஒருத்தருக்கு மேக்கர், யாருக்கு ஸ்பாய்லர் மேக்கர்னு எனக்கு தெரியல.
பிரசாந்த் கிஷோர் சார், அவரு இந்தியாவில் முழுக்க அரசியல்வாதிகளால், அரசியல் ஆய்வாளர்களால் உற்று நோக்கப்பட்டவர். பல முதலமைச்சர்களை உருவாக்குனதா, பிரதமருக்கு வேலை செஞ்சதா
எப்பயுமே ஒரு பெர்ஃபார்மர் வேற, கிரிட்டிக் வேற. சுப்புடுன்னு தமிழ் கர்நாடக இசையில ஒரு பியூட்டிஃபுல்லான பெரிய ராஜதந்திரி, அவ்வளவு கரைச்சு குடிச்ச கர்நாடக கரைச்சு குடிச்ச ஒரு விமர்சகர் இருந்தார். அவருக்கு பல்லே கிடையாது. அவர் வந்து பாடும்போது என்ன கூடிச்சு என்ன குறைஞ்சிச்சின்னு மைக்ரோ மேனேஜ்மெண்ட்ல வந்து சொல்லுவார். ஆனா அவரை போய் பாடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க அதை புரிஞ்சுக்கணும். கோச் இருக்கிறாங்க, ரிட்டையர்ட் ஆகி பத்து வருஷம் கழிச்சு கோச்சா உட்காந்துருக்காங்க. பாஸ் நீங்க என்ன கப் எடுத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐஏஎஸ் அகாடமி நடத்துறாங்க, பாஸ் நீங்க ஐஏஎஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியுங்களா? அது வேற இது வேற. நீங்க வந்து வெளியில உட்காந்துட்டு அவன் வந்து தோனி இப்படி பண்ணிட்டான், கோலி அப்படி பண்ணிட்டான்னு நீங்க சொல்லலாம். உள்ள வந்து கேம் ஆடுறது வேற. அதுதான் திரு பிரசாந்த் கிஷோர் கத்துக்க வேண்டியது. பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு பெரிய ஒரு அரசியல் ராஜதந்திரியாக இருந்து கிங்குகளை உருவாக்கினார். ஓகே, அப்ப அவர் கமல்ஹாசன் கூட அக்ரிமெண்ட் போட்டிருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு உங்களுக்கு தெரியாதா? ஷாக் ஆயிட்டீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் கமல்ஹாசனோட அக்ரிமெண்ட் போட்டிருந்தாரு. அப்படியே அக்ரிமெண்ட்டை தூக்கி கடாசிட்டு டிஎம்கே கூட போயிட்டார். பெத்த கல்லு பெத்த லாபம், சின்ன கல்லு சின்ன லாபம், அவ்வளவுதாங்க. அப்போ வந்து அவர் அவர் வந்து சீமான முதலமைச்சர் ஆக்கி இருந்தாரு, அவர் கமல்ஹாசனை முதலமைச்சர் ஆக்கியிருந்தார். அப்படின்னா பிரசாந்த் கிஷோரால் ஒரு முதலமைச்சரை உருவாக்க முடியுங்கிறது. எடப்பாடி பழனிசாமி இல்லாட்டி ஸ்டாலின் ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் ஜெயிப்பாங்க நான் சொல்றேன், நீங்க சொல்றீங்க.
ஊரே சொல்லும்.
ஆமா, அப்புறம் வந்து அதுல வந்து அதுல ஒருத்தர் போட்டு நான் தான் ஆக்கினேங்கிறதுல என்ன பிரச்சனை? அப்படிதான் வந்து தெரிஞ்சுக்கணும். அப்ப பிரசாந்த் கிஷோரால பிரசாந்த் கிஷோர் ஆக்க முடியாது. உங்களுக்கு புரியுங்களா?
புரியுது சார்.
பிரசாந்த் கிஷோர் ஏன் ஆக்க முடியாது? பிரசாந்த் கிஷோர் அவ்வளவு பலவீனமா இருக்கிறார். அவர் வரலாம், அவரும் பீகார் முதலமைச்சர் ஆகலாம்.
ம்
Not now. பொதுமக்கள் எப்பயுமே சஸ்டைனபிலிட்டி பார்ப்பாங்க, கான்ஸ்டன்டா இருக்கீங்களான்னு பார்ப்பாங்க, நிலையா உங்களுடைய நிலைப்பாட்டில் நீங்க சரியா இருக்கீங்களான்னு பார்ப்பாங்க.
ம்
அதுதான் நான் திரும்ப விஜய் seeman உதாரணம் சொன்னேன். அவர் வந்து ஒண்ணுல இருந்து ஏழரை பர்சன்டேஜ் நகர்ந்ததுக்கான காரணம், எல்லா அஞ்சு தேர்தலில் அவர் தொடர்ந்து அவர் கிராஃப் ஏறினதுக்கான காரணம் அவர் சஸ்டைனபிலிட்டி, அவர்கிட்ட ஒரு நிலைத்தன்மை இருக்குது.
ம்
அதனால ஒரு நாலு பேர் நம்புறா, அஞ்சு பேர் நம்புறாங்க, நம்புறவங்க எண்ணிக்கை கூட்டிட்டு போகுது. அதெல்லாம் திரு விஜய்க்கு இனிமே பார்க்கணும். திரு பிரசாந்த் கிஷோருக்கு அது இல்லை. முதல் தேர்தல் அப்படி அங்க பார்ப்போங்க. எங்களுக்கு போட்டி இப்போ முக்கியமான போட்டி இருங்க. நிதிஷ்குமார் ஆட்சி தொடரணுமா வேண்டாமா, மோடி மேல எங்களுக்கு கோபம் இருக்கு, இதுதான் வந்து எல்லாரும் முன் வச்சாங்க. அதற்கு மக்கள் பதில் சொல்லிட்டாங்க.
ஆனா சார், பிரசாந்த் கிஷோர் ஒரு வியூக விற்பனர் தானே, அவருக்கு அந்த நாலேஜ் இருக்குல்ல, கோச் தான்,
வியூக வகுப்பாளர் எப்பயுமேங்க ஒரு குதிரை ரேஸ்ல ஜெயிக்கிறதுக்கு ஜாக்கி வந்து பயங்கர கெட்டிக்காரா இருந்தா பத்தாது, குதிரையும் இருக்கணும்.
ஸ்ட்ராங்கான குதிரையா இருக்கணும்.
ஆஹ் குதிரை இல்லாம ஜாக்கி மட்டும் ஹே ஹே ஹேன்னு பத்திட்டு இருந்து என்ன செய்ய, அவர் வேணா இறங்கி ஓடலாம்.
ஆ அவருக்கு தெரியும்ல, ஜாக்கிக்கு தெரியும்ல, நாம சும்மா ஒன்னா குதிரையை முந்தி ஓ ஓடும்.
அவர் பியூட்டிஃபுல்லான ஜாக்கி, அவர் பியூட்டிஃபுல்லான ஜாக்கி, அவருடைய குதிரை பலவீனமானதுன்னு சொல்றாரு.
ஆ
குதிரை வந்து குட்டி.
இல்ல சார், ஜாக்கி குதிரையில ஏறும்போதே தெரியும்ல இந்த குதிரை பலமா பலவீனமான்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கும்ல.
ஆமா, அவர் வந்து அவர் வந்து முதலீடு தான் போடுறாரு. அதனால அவருக்கு தெரியும். அவருக்கு வந்து இவ்வளவு கேவலமா தோப்பாருன்னு அவர் எதிர்பார்க்கல. அவர் வந்து இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு நம்ம பேசிட்டு இருக்கும்போது, அவர் வந்து இவ்வளவு கேவலமா தோப்பாருன்னு எதிர்பார்க்கல, தோப்பாருங்கிற அவர் கன்ஃபார்மா தெரியும்.
தோப்பாருன்னு தெரிஞ்சே அப்புறம் இறங்குறாரா?
அதுலலாம் என்ன குழப்பம்? என்னங்க நீங்க என்ன அவ்வளவு கண்மூடி ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறாரா? நீங்க என்ன அவ்வளவுலாம் அவ்வளவுலாம் கண்மூடி ஒருத்தர்.
ம். அப்புறம் ஏன் இப்படி ஒரு இதை எடுக்கணும் சார்? ஒரு சின்ன
அப்ப அவருக்கு ஒரு கனவு இருக்கு, நம்ம வந்து முதலமைச்சர் ஆகணும், நம்ம வந்து பீகாருக்கு வளர்ச்சி கொடுக்கணும், பீகார் நல்லாட்சி கொடுக்கணும், நம்ம வந்து ரொம்ப மோசமான இவங்க மத ஆட்சி பண்றாங்க, இவங்க ஜாதி ஆட்சி பண்றாங்கன்னு அவர் கருதுறாரு.
ம்.
அது இல்லைன்னு மக்கள் சொல்லிட்டாங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்க பார்த்து.
ஆமா, அப்புறம் இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில் இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி ஜெயிச்சா அப்புறம் நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்க எல்லாம் அதிர்ப்புரியா மக்கள் கொடுத்தாங்கன்னா அப்புறம் என்ன சொல்லுவீங்க? நீங்க ஸ்வீப்புன்னா நீங்க கண்காணாத ஸ்வீப்பு, கற்பனை பண்ண முடியாத ஸ்வீப்பு, வரலாறு காணாத ஸ்வீப்பு.
ம். ம்.
அப்புறம் நீங்க என்ன சொல்லணும் அதுக்கு?
அப்ப இவரு தேஜஸ்வியோ இல்ல நிதிஷ்கோ வேலை செஞ்சிருந்தா புரிஞ்சுக்க முடியும். இவரே தனக்கு தானே அப்படின்னு இறங்கும் பொழுது இவருக்கு தெரியும்ல நமக்கு பலம் இல்லைன்னு. அப்ப இவ்வளவு பெரிய உழைப்ப, ரெண்டரை வருஷ உழைப்ப அவ்வளவு வேர்வை சிந்து
முதலீடு தானுங்க, முதலீடு தானுங்க. நீங்க இப்ப vijay வந்து ஜெயிக்க மாட்டான்னு Vijay-க்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? அவருக்கு தெரியும். அவர் வந்து அவரே சொன்ன மாதிரி இருநூறு கோடி ரூபாய் வருமானம் படத்துக்கு உள்ளதை ஏன் விட்டுட்டு வர்றாரு? அவர் ஒரு முதலீடு போடுறாரு. அது வந்து மாசம் மாசம் போட போறாரா, வருஷம் வருஷம் போட போறாரா, தேர்தல் தேர்தல் போட போறாரா, ஒன் டைமா போட போறாரா நம்ம பார்க்கணும். இப்போ நான் வந்து தொடர்ந்து போராடுவேன்னு ஜன்சுராஜ் கட்சி சொல்லியிருக்குது. அடுத்து ஒரு மூணு வருஷம் ஆகும் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு. அது வரைக்கும் அவர் என்ன பண்ண போறாருன்னு பார்க்கணும். அவர் கீழே யாரா இருக்கிறாங்களான்னு பார்க்கணும். எல்லாம் கிளம்பி போயிட்டாங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு மக்கள் நல இயக்கம் மாதிரி உட்கார்ந்துருக்க வேண்டியதான் அது. இப்போ அதே மாதிரி தான் vijay தேர்தலுக்கு பிறகு vijay என்ன வாருன்னு பார்க்கணும். தேர்தலே அவருக்கு நிறைய படம் இருக்கு, நிறைய பாடம் இருக்கு. அவர் பார்ப்பார் எல்லாத்தையுமே. அவருடைய வேட்பாளர்லாம் கிளம்பி போவாங்க, அவருடைய முக்கியமான பிரதிநிதிலாம் கிளம்பி போவாங்க. அதெல்லாம் கண்கூடா நடக்கும்.
எங்க சார் போவாங்க?
திமுகவுக்கு போவாங்க, அதிமுகவுக்கு போவாங்க.
எப்படி சார்?
போவாங்க பாருங்க, எப்படி போவாங்கன்னு பாருங்க. நடந்து தான் போவாங்க. யாரும் வந்து கடத்திட்டு மேலே இருந்து இழுக்க அப்படி நடந்து தான் போவாங்க, பார்த்துக்கிட்டே இருக்கும்.
vijay மீது விசுவாசமான நபர்கள் தானே.
அதெல்லாம் எல்லாருமே இல்ல. இப்ப செந்தில் பாலாஜி யாருக்கு விசுவாசமா இருந்தார்? செந்தில் பாலாஜி மதிமுகவுக்கு விசுவாசமா இருந்திருக்கிறாரு, அதிமுகவுக்கு விசுவாசமா இருந்திருக்காரு, அம்மா மக்கள் முன்னேற்றங்களுக்கு விசுவாசமா இருந்திருக்காரு, திமுக விசுவாசமா இல்லையா? எந்த திமுக தலைவர் தமிழக முதலமைச்சர் வந்து திரு செந்தில் பாலாஜியை கடுமையா விமர்சனம் பண்ணாரோ அதே கரூர்ல அதே செந்தில் பாலாஜி அதே முதலமைச்சர் வந்து ஆகவோன்னு சொன்னாரா இல்லையா?
ம்.
செயல் வீரர், உழைப்பின் சிகரம் எல்லாம் சொன்னாரா இல்லையா? அப்புறம் அதே செந்தில் பாலாஜி, அதே முதலமைச்சர், அதே கரூர், எல்லாமே நடக்கும்.
ஆனா புசி ம். ம்.
அவர் அன்னைக்கு அங்க விசுவாசமா இருந்தாரு, இன்னைக்கு இங்க விசுவாசமா இருக்கிறாரு. இன்னைக்கு Vijay-க்கு விசுவாசமா இருப்பாங்க, நாளைக்கு வேற இடத்துக்கு விசுவாசமா இருந்து போறாங்க.
ம்.
அப்புறம் இப்ப எத்தனை பேர் சொல்லணும் உங்களுக்கு?
இல்ல மா ம்.
ராஜகண்ணப்பன் யாருக்கு விசுவாசமா இருந்தாரு? ஏவேவலு யாருக்கு விசுவாசமா இருந்தாரு? சேகர் பாபு யாருக்கு விசுவாசமா இருந்தாரு? நீங்க அனிதா ராதாகிருஷ்ணன் யாருக்கு விசுவாசமா இருந்தாரு? எவ்வளவு பேர் சொல்லணும் நீங்க? அவங்களோட விசுவாசத்துல யாரை நீங்க டவுட் பண்றீங்க? டிஎம்கே காரங்களோட ஏடிஎம்கே இருந்தவங்க தான் ரொம்ப விசுவாசமா இருக்காங்களா? அங்க ஒரு சண்டை ஓடிட்டு இருக்கு.
ம்.
விசுவாசத்துல ஏடிஎம்கே காரங்களாம் அடிச்சுக்க முடியாது பாடு.
ஆனா சார் புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரு, மாற்று கட்சியில இருந்து வரவங்களுக்கு எல்லாம் பதவி கொடுக்க மாட்டோம், நம்ம மக்கள் இயக்கத்துல இருந்து இப்படி வந்து.
புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தமிழகத்தின் எந்த தொகுதியிலும் செல்வாக்கு நிலைநிறுத்துவார் நான் கேட்கிறேன். அதுதான் உங்களுக்கு முதல்ல சொன்னேன். நீங்க பிராக்டிகலா சில விஷயங்கள் புரிஞ்சுக்கணும். பொதுச் செயலாளர் என்று திரு vijay அறிவித்திருக்கனால அவர் பொதுச் செயலாளர் இருக்கிறார். vijay அவர்களுக்கு இவரை எங்க பலம் சேர்க்க முடியும்னு சொல்லுங்க. தமிழ்நாட்டின் எந்த தொகுதியில் புஸ்ஸி ஆனந்த் நின்றார்னு ஒரு பத்து சீட்டு கூடும், பத்து ஓட்டு கூடும் சொல்லுங்க. ஏதாவது ஒரு தொகுதி சொல்லுங்க. ஆதவ அர்ஜுனாக்கு சொல்லுங்க, நிர்மல்குமார் சொல்லுங்க, ராஜமோகன் சொல்லுங்க, அருண்ராஜ் சொல்லுங்க.
புஸ்ஸி ஆனந்த் எம்எல்ஏ ஆனவர் தானே, எல்லா கட்சிகளையும் எதிர்த்து பாண்டிச்சேரியில.
எங்கங்க எங்க புதுச்சேரியில சென்னையுடைய கவுன்சிலர் கூட அளவு கிடையாது. நீங்க உங்களுக்கு தெரியும், சென்னையில இருக்கக்கூடிய இருநூறு கவுன்சிலர்ல ஒரு கவுன்சிலர் வந்து ஒரு எம்எல்ஏ புதுச்சேரி. அங்க வேலை பார்க்கறதே வேற. ஒரு எம்எல்ஏ ஆட்சிக்கு வந்துடும், ஒரு எம்எல்ஏ ஆட்சி தக்க வைக்கப்படும். அங்க உள்ள நிலைமை வேற. ஓகே, அது நான் அவரை குறைச்சி மதிப்பில் நான் சொல்ல வர்றது வெற்றி பெறணும் அப்படின்னா என்ன வேணும்னு சொல்ல வரேன்.
ம்.
வெற்றி பெறணும்னா தமிழ்நாட்டுல ஒவ்வொரு, நான் உங்களுக்கு உதாரணங்கள் சொன்னேன். தங்கமணி என்ன பண்ணுவாரு, வேலுமணி என்ன பண்ணுவாரு, கடம்பூர் ராஜு என்ன பண்ணுவாரு? செல்லூர் ராஜு என்ன பண்ணுவாரு? நேரு என்ன பண்ணுவாரு? வேவவேல் என்ன பண்ணுவாரு? பொன்முடி வந்து ஒரு மாவட்டம் பூரா நிற்பார். அப்படி அங்க ஒரு தலைவர் சொல்லுங்க, நிர்மல்குமார் நின்னார்னா தேனி மாவட்டம் பூரா ஓட்டு அள்ளி அப்படின்னு சொல்லி ஒரு மாவட்டம் சொல்லுங்க. அதுதான் நான் கேட்கிறேன். அப்ப யாருக்குமே விஜய் அவர்கள் ஒருத்தரை தவிர அங்க யாருக்குமே செல்வாக்கு கிடையாது. அது அது விஜயோடைய செல்வாக்கு நிரவியது, ஒரு இடத்துல குவிஞ்சது கிடையாது. முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு வாங்கினா பத்து எம்எல்ஏ சாதாரணமா ஜெயிக்க முடியும். ஆனா முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு தமிழ்நாடு முழுக்க வாங்கினார் seeman. பத்து தொகுதியில வாங்கல, பத்து தொகுதியில் வாங்கியிருந்தானே பத்து எம்எல்ஏ அவருக்கு.
ம்.
உங்களுக்கு புரியுங்களா? அதே தான் திரு விஜயோட செல்வாக்கு. விஜயோட செல்வாக்கு தமிழகம் முழுக்க நிரவி இருக்கு, ஒரு தொகுதியில கூட குவிஞ்சு இல்லை.
ம்.
அவர் எப்படி வாங்குவான்னு கேட்கிறேன். அதுக்கு தான் நான் வந்து அந்த அந்த உள்ளூர் தலைவர்கள் யாரா இருக்காங்களா இல்லைன்றேன்.
ம். சார், பிரசாந்த் கிஷோர் விஷயத்துல அவர் இருபத்தஞ்சு தொகுதியை ஜேடியு தாண்டிருச்சுன்னா நான் அரசியல் விட்டே போறேன்னுலாம் சவால் விட்டுருந்தார்.
அவர் போவாரான்னு பார்ப்போம் நம்ம. அதில் வந்து நம்ம வந்து அதெல்லாம் வந்து அரசியல்வாதிகள் எல்லாருமே சொல்றதான்.
எயிட்டி ஃபைவ் போயிட்டாங்க.
அவர் ஒரு அரசியல்வாதி, அதனால அவர் சொல்வார், போவார். இது வெஸ்ட் பெங்கால் தேர்தலில் முந்தின தேர்தலில் வந்து ட்ரிபிள் டிஜிட்டை தொட மாட்டாங்க பாஜகன்னு சொன்னார். அவங்க ரொம்ப நெருங்கி வந்தாங்க, ட்ரிபிள் டிஜிட்டை தொடலை. அதனால வந்து அவர் சொன்னார், நான் வந்து அப்பயுமே சொன்னார், இந்த ஸ்பேஸை விட்டுட்டு போயிருவேன் அப்படின்னாரு. எக்ஸ் ஸ்பேஸை தான் விட்டுட்டு போனார் இவர். அதுல வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் வந்து அது ஆல்மோஸ்ட் அவர் சரியாக தான் இருந்துச்சு அவர் சொன்னது. இதுல அப்படி இல்லை. ஏன்னா அன்னைக்கு வந்து ஒரு வியூக கணிப்பாளராக இருந்தார், உணர்ச்சிப்படாம யோசிச்சார். இன்னைக்கு வந்து அரசியல்வாதியாக மாறிட்டார். ஸோ உணர்ச்சிப்பட்டிருப்பார். அப்போ நமக்குன்னு ஒரு லாபம் இருக்குன்னு நினைச்சிருப்பார். அதுல கணக்கு தப்பிருச்சு.
அது அதுலயும் பர்டிகுலரா ஜேடியு தான், நிதிஷ்குமார் கட்சியை தான் வைக்கிறார். இருபத்தஞ்சு
நிதிஷ்குமார் கட்சியில தான் இருந்தார். எனக்கு தெரிஞ்சு திரு பிரசாந்த் கிஷோர் ஒரு கட்சியில பயணித்தார்னா அது ஜேடியூல தான்.
ஜேடியூல தான்.
அதனால அவர் கட்சியில இருந்தார். அவர் வீட்டிலேயே, நிதிஷ்குமாருடைய வீட்டிலேயே குடியிருந்தார். அவருடைய மகன் மாதிரி இருந்தார். அவருடைய வீட்டில் தான் அவர் குடியிருந்தாரு. அந்த வீட்டில தான் டெய்லி காலையில் வர, டெய்லி சாயந்தரம் போறாங்க தான் அங்கே குடியிருந்தார். அவருக்கு என்ன வருத்தம் என்ன ஆதங்கம் வந்துன்னு தெரியல. அவருக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாரு. திரு நிதிஷ்குமாருக்கு துணையாக பாஜக இருக்கிறது, பாஜகவுடைய ஒட்டு பயங்கரமான காம்ப்ளிமெண்டா வரும்னு அவருக்கு தெரியல.
ஓகே, பாஜக ஓட்டு அப்படியே இங்க ஸ்வீப் ஆகி வரும் நிதிஷ்.
ஆமா, அவங்களுக்கு ஈச் காம்ப்ளிமெண்ட் ரெண்டும் அலையன்ஸ் இருந்தாங்க. அதிமுக ஓட்டு பாஜக வரும், பாஜக ஓட்டு அதிமுக வரும்ல, ரெண்டுமே காம்ப்ளிமெண்ட் தானே, அப்பதானே ஜெயிக்க முடியும். அதை அவர் கற்பனை பண்ணல. அவர் வந்து நிதிஷ்குமாரோட இமேஜ் வீழ்ந்திருக்குன்னு நினைச்சிட்டார், பாஜகவோட இமேஜ் எழுந்திருக்குன்னு நினைக்கல.
ம். ஆனா சார், இன்னொரு பக்கம் இன்னைக்கு பிரஸ் மீட் நீங்க சொன்ன மாதிரி அதுல அவர் சொல்லும் பொழுது தேர்தல் முறைகேட்டை நோக்கி தானே அவரும் தன்னுடைய குற்றச்சாட்டை வைக்கிறார். முறை
எங்க வச்சிருக்காரு சொல்லுங்க. பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போனாங்க அப்படி நான் மறுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. நீங்க எடுத்து பாருங்க, காசு கொடுத்து தான் வாங்கினாங்களா, இல்லை அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் விலை போயிட்டாங்களா, அந்த பெண்களுக்கெல்லாம் பத்தாயிரம் கொடுப்பேன்னு சொல்லி சொன்னாங்க, அதில் விலை போயிட்டாங்கன்னா மக்கள் காசுக்கு விலை போகலைன்னு சொல்லியிருக்காரு.
ஒரு தொகுதியை குறிப்பிட்டு அந்த தொகுதியில பாஜக கூட்டணி கட்சியினுடைய தொகுதி, அவங்களுடைய சின்னம் என்னங்கிறத நான் உடனே தேர்தல் தோல்விக்கு பிறகு என்னுடைய ஆட்களை அனுப்புனேன். அவங்க போய் விசாரிச்சதுல முப்பது பர்சன்ட் மக்களுக்கு மேல இந்த கட்சியோட சின்னம் என்னங்கிறது கூட தெரியல. ஆனா ஒரு லட்சம் ஓட்டுக்கு மேல அவர் வாங்கி ஜெயிக்கிறாரு. அப்ப இதுல இதுல
அதுக்கு என்ன செய்ய முடியும்? அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு தொப்பி கொடுத்துருக்காங்க, விசில் கொடுத்துருக்குறாங்க, பரிசு பட்டம் கொடுத்துருக்காங்க, குக்கர் கொடுத்துருக்காங்க. என்ன செய்யறது? நாம் தமிழருக்கு மெழுகுவர்த்தி கொடுத்தாங்க, கரும்பு விவசாயி கொடுத்தாங்க, இப்போ ஒரு தனி விவசாயி கொடுத்தாங்க. என்ன செய்யறது?
ஆ சார், வாக்கு அவங்க வாங்கின வாங்கின அளவுன்னு ஒண்ணு இல்ல சார், வாக்கு வாங்கின அளவுன்னு ஒண்ணு இருக்குல்ல, வாக்கு வாங்கின அளவுன்னு ஒண்ணு இருக்குல்ல.
அப்ப மக்கள் வந்து அவ மக்கள் அவ்வளவு எஜுகேட் ஆயிட்டாங்களா? நீங்க சொல்லுங்க, மக்கள் அவ்வளவு எஜுகேட் ஆயிட்டாங்களா?
இங்க சாதாரண மக்களுக்கு அந்த சின்னம் கூட என்னன்னு தெரியல.
வாங்கியிருக்காருல.
ஆனா ஜெயிக்கிறாருன்னா அப்ப இது சதி இருக்கு அப்படின்னு தானே அவர் சொல்றாரு.
நீங்க வச்சுக்கோங்க வைத்து, நீங்க ப்ரூவ் பண்ணணும் சார். ராகுல் காந்தி மாதிரி நீங்க தெரு தெருவா ஊர் ஊரா நீங்க பேசிட்டே போக வேண்டியதான். ஓட் சோரி ஓட் ப்ரூவ் பண்ணணும் சார். கோர்ட்டுக்கு போங்க, இல்லாட்டி எலெக்ஷன் கமிஷன் கொடுங்க, அஃபிடவிட் தாக்கல் பண்ணுங்க. எலெக்ஷன் கமிஷன் கரடியா இருக்குது பாஸ், பிரஸ் மீட்டா கொடுக்குறீங்களே, ஒரு தடவை இந்த பக்கம் வாங்க பாஸ். வரவே மாட்டேன், இப்படியே சுத்திட்டு இருக்கிறாரு. அது என்ன செய்யறது? நீங்க கோர்ட்டுக்கு போங்க, ப்ரூவ் பண்ணுங்க. யார் வேணான்ற நம்ம நியாயம் கிடைக்கும்ல. பாஜகவை நம்ம கேள்வி கேட்போம், சந்தோஷப்படுவோம். அதை செய்ய மாட்டேன்றீங்க.
இந்தியா
தேவேந்திரனுக்கு கொடுத்த பேட்டில் அவர் எப்படி சொல்லிட்டார்? அவர் devendran நீதிபதியா?
ம்
நீங்க கோர்ட்டுக்கு போங்கன்ற, இல்ல எலெக்ஷன் கமிஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்கன்ற, ரெண்டுமே செய்ய மாட்டேன்றீங்க.
இன்ஸ்டிடியூஷன்ஸே எல்லாம் இவங்க இப்படி வச்சிருக்கிறாங்கன்றது தானே இவங்கள வாதமா இருக்கு.
வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. சிபிஐ எந்த லட்சணத்துல இருந்ததுன்னு நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. இந்த நீதிமன்ற நியமனங்கள்ல முறைகேடு பண்ணது வந்து யாருங்கிறது தெரியும். இந்திரா காந்தி அவர்கள் வந்து மூணாவது நீதிபதி ரிசைன் பண்ணிட்டு போனார்.
அப் அப்ப அது பண்ண முடியும்னா இப்பயும் அதை தான் பண்ணிட்டு இருக்காங்கன்ற வாதம் சரியாகுதுல்ல.
அன்னைக்கு பண்ணாங்க, அன்னைக்கு பண்ணாங்க, இன்னைக்கு பண்ணாதவங்க அதை தெரிஞ்சுக்குங்க.
அவங்க அதான் சார், அவங்க பண்ண முடியும்னா இவங்களும் பண்ண முடியும். அப்ப பண்ணிருக்காங்கன்ற அந்த வாதம் என்ன ஆகுறது
அதாவது அவரால் திருட முடியும், அதனால devendran திருட முடியும், அதனால devendran திருட. நியாயம் இருக்கு அவங்க லாஜிக்ல. அவரால் திருட முடியும் அப்படின்னா தேவேந்திரனாலையும் திருட முடியும், அப்ப devendran தான் திருட. What is this?
Sir? Institutions எல்லாம் கரெக்ட் பண்ண முடியாதுன்னு சொல்றோம்.
பண்ணவங்க அவங்க பண் இப்ப பண்ணல.
பண்ணாவங்க அவங்க. அப்ப இன்ஸ்டிடியூஷன்ஸை கரெக்ட் பண்ண முடியும்னா இவங்க சொல்ற வாதம் அப்ப அதுக்கு பொருள் ஆகுதுல்ல. அப்ப அதுக்கு அதையும் நம்ம விசாரிக்கணும், அதையும் நம்ம கேள்வி
நான் ரெண்டாவது உதாரணம் சொல்றேன். காந்தியை கொன்னவர் கோட்சே. காந்தியாலையும் கொல்ல முடியும், அதனால காந்தி தான் கோட்சே கொன்னார்.
சார்.
நீங்க சொல்றது அப்படித்தானே இருக்கு.
ம்
எங்க அவங்க முறைகேடு பண்ணாங்கன்ற, அப்ப முறைகேடு பண்ணாங்கன்னா இப்ப இப்பயும் பண்ண முடியல, அப்ப பண்ணிருப்பாங்கல்ல.
இல்ல சார், அப்படி சொல்ற மாதிரியே
முறைகேடு நடந்தா புகார் சொல். நான் வந்து யார் முறைகேடு பண்ணான்னு சொல்றேன். தலைமை நீதிபதி நியமனத்துல புரோட்டோகாலை மீறினது இந்திரா காந்தி. கான்ஸ்டிடியூஷன்ல தன்னுடைய வெற்றி யாரும் கேள்வி கேட்க முடியாதுன்னு சொன்னது இந்திரா காந்தி. தனக்கு தானே பத்மா அவார்டு கொடுத்துக்கிட்டது, பாரத ரத்னா அவார்டு கொடுத்தது இந்திரா காந்தி. இது மாதிரி ஏதாவது ஒண்ணு பிஜேபி ஆட்சி நரேந்திர ஆட்சி நடந்ததுன்னு சொல்லுங்க.
இல்ல சார், இப்ப சிபிஐ இடிய அந்த முன்னாடி சுப்ரீம் கோர்ட்டே கேள்விக்குள்ளாக்குனது போல இப்பயும் தானே பண்ணாங்க, சமீபங்கள்லயும் பண்ணாங்கல்ல.
முன்னாடி சொன்னது முன்னாடி சொன்னது அரசாங்கத்தின் கிளி மாதிரி இருக்கு, பப்பெட் மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
அப்பயும்
அப்படி சொல்லியிருக்காங்களா பாருங்க. நீங்க விசாரணையில ஒரு வழக்குல வந்து முறைகேடு சார்
சார் கவாய், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் சில வழக்குகள் எனக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க போலன்னே சொன்னார்ல, வெளிப்படையா பேசினார்ல.
என்ன சொன்னாங்க? ஏங்க நீ அதாங்க வழக்குகள் வரக்கூடாதுன்னு இவங்க எப்படி நினைப்பாங்க?
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கே அந்த நிலைமைன்னா அப்புறம்
அவ நீங்க வந்து அவர்கிட்ட கேளுங்க, மாஸ்டர் ஆஃப் ரோஸ்டர் யாருன்னு கேளுங்க. யார் யாருக்கு என்னென்ன வழக்கு வரணும்னு தீர்மானிக்கிறார்கள். உங்களுக்கு தகவலுக்காக இதற்கு முன்னாடி வந்து சந்திரசூட் உட்பட ஒரு ஐந்து மூத்த நீதிபதிகள் தங்களுடைய தலைமை நீதிபதிகள் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, எங்களுக்கு வழக்கு வரலாம் பண்றாங்க அப்படின்னு.
வெளியில உக்காந்து
அப்ப யார் வழக்கு வரலாம் பண்ண முடியும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. வாய்தா கேட்கறது ஒவ்வொருத்தருடைய உரிமை. ராஜீவ் கொலை வழக்கு என்ன வந்து என்னைக்கு வரைக்கும் போச்சு?
தொண்ணூத்தி ஒண்ணுல நடந்த கொலை வழக்கு என்னைக்கு முடிவு இறுதி தீர்ப்பாச்சு?
சோ
அப்ப வந்து அதுல அப்ப நீங்க வந்து நீதிமன்றம் தான் தாமதப்படுத்துச்சுன்னா ஒத்துக்கிடுவீங்களா?
அதான் சார், எல்லா காலத்திலும் இப்படியான குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களும் இருக்குல்ல.
நான் போற போக்குல போகாதீங்க.
ஒரு
நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீங்க எல்லா காலத்தும் கூட நியாயப்படுத்திட்டு இருக்கிறீங்க.
இப்ப பேசுனதை சொல்றேன் சார்.
தலைமை நீதிபதி தாங்க மாஸ்டர் ஆஃப் ரோஸ்டர்ஸ்.
அவரே அப்ப சொல்றாருன்னா
வாய் தான் வாய் தான் நான் கேட்பேன், கொடுக்க மாட்டேன்னு சொல்லுங்க, நாளைக்கு ஆர்டர் போடுங்க.
சில இல்ல சார், சில வழக்குகள் பட்டியலிடுறதே
மாஸ்டர் ஆஃப் ரோஸ்டர் யாருன்னு போய் கேளுங்க. நீதிமன்றத்தில் வழக்குகளை பட்டியலிடுவது யாருன்னு கேளுங்க. போய் கேட்டு தயவுசெய்து கேட்டு தெரிஞ்சுட்டு அப்புறம் அப்புறம் போய் கேள்வி கேளுங்க.
சார். உச்ச நீதிமன்ற இல்ல சார், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சார் கவாய் அவர் அவர் அவரே இந்த குற்றச்சாட்டை தானே வைக்கிறாரு.
கக்கர பக்கம்னு கேட்காதீங்க தயவுசெய்து. நான் சொன்னது ஒரு வழக்குல ஒரு விசாரணை சரியில்லைன்னு சொல்லுவாங்க. எல்லா வழக்கு தமிழ்நாடு அரசு வாங்காத கூட்டா எந்த அரசு எல்லாம் வாங்க. நான் சொல்ல வருது ஆளுங்கட்சியோடைய கிளி மாதிரி உட்கார்ந்து இருக்கிறீங்க, பப்பட்டு மாதிரி இருக்கிறீங்கன்னு சொல்லப்பட்டது யார்? சிபிஐ டைரக்டர் வீட்டுக்கு குற்றம் சாட்டவங்க போனாங்கிறது எப்ப? இதுதான் நான் சொல்ல வர்றேன். வழக்கு விசாரணையிலே தொய்வு வந்து நூறு வழக்குல இருக்கும். அது நூறு எல்லா அரசாங்கமும் வாங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி சொல்லுவேன்.
அதுல பாரபட்சம் இப்படியான விமர்சனங்கள் தான் சொல்றாரு. இப்போ இவர் பிரசாந்த் கிஷோர் சொன்னது
பாரபட்சம் இப்படியான விமர்சனங்கள்னா என்ன?
அதுல பாரபட்சமா இருக்காங்களோ, ஒரே பக்கமா இருக்காங்க, இடியோ சிபிஐயோ உச்ச நீதிமன்ற வழக்குகள்லயே பேசியிருக்காங்கல்ல நீதிபதிகள்.
யார் பாரபட்சமா இருக்கா? யார் சொன்னா அப்படி? எங்க சொல்லியிருக்கு? எங்க ஒரு பக்கமா செயல்படுறாங்கன்னு சொல்லியிருக்கா? இடிக்கு இடி வந்து காங்கிரஸுக்கு எதிராக செயல்படுதுன்னு சொல்லியிருக்கா? சிபிஐ வந்து காங்கிரஸுக்கு எதிராக செயல்படுதுன்னு சொல்லியிருக்கா? ஒரே பட்சமான என்ன? போற போக்குல ரெண்டு வரி நைஸா போட்டு போறது. நான் அடுத்த கேள்விக்கு போயிடலாம். பதில் சொல்லுங்க. நீங்க பாரபட்சமா செயல்பட்டு எந்த வழக்கு நீங்க எடுத்து காட்டுங்க. காங்கிரஸுக்கு எதிராக இடி செயல்பட்டு இருக்கு, இவங்க தாவேக்காக்கு எதிராக வந்து சிபிஐ செயல்பட்டுருச்சு. ஒண்ணு காட்டுங்க. நீங்க ஏதாவது ஏதாவது ஒரு கட்சி சொல்லுங்க. ஒரு வழக்கு விசாரணையிலே தொய்வு இருக்குன்னு நூறு முறை சொல்லுவாங்க. நான் சொல்றேன், தொய்வுங்கிறது வேற, ஒரு ஆளுக்கான பட்சம்.
தொய்வு மட்டுமே இல்லை சார், தொய்வு மட்டுமே இல்லை சார்.
அதைத்தான் நான் சொல்றேன், நீங்க சொல்லுங்கன்ற நான்.
சார் இன்ஸ்டிடியூஷனாவே சில அரசுகளுக்கு எதிராகவோ அல்லது சில குறிப்பிட்ட நபர்களுக்கு எதிராகவோ இப்படி ஒருதலை பட்சமா இருக்காங்கன்றது ஆளுநரே எடுத்துக்கலாம், உச்ச நீதிமன்றமே சொல்லி இருக்குது.
ம்
தப்
ஆளுநர் எப்படி நீங்க சொல்லுவீங்க? ஆளுநர் எப்படி ஒரு பட்சம் வரும்? ஆளுநர் எந்த கட்சி?
ஒருதலை பட்சம் இல்லை சார், ஆளுநர் ஆளுநரினுடைய நடவடிக்கை.
ஒருதலை பட்சம் சொன்னீங்க, பாரபட்சம் நீங்க சொன்னீங்க, பயாஸ் நீங்க சொன்னீங்க, அப்புறம் இல்ல சார்ன்றீங்க. போற போக்குல போட்டு என்ன கேள்வி போற வழக்கு வச்சுட்டாங்க. ஆளுநர் வாங்க, ஆளுநர் எந்த கட்சி?
கட்சி இல்லை சார்.
அப்புறம் ஆளுநருக்கு வந்து எந்த சட்டத்துல சொல்லியிருக்கு? வித் ஹோல்டுன்னு ஒரு வரி இருக்கு. நீங்க சொல்லுங்க, சட்டம் படிச்ச மேதாவிகள்ட்ட கேளுங்க.
அதுக்காக இவ்வளவு காலம் எடுத்துக்கிறதான்னு கேட்டாங்கல்ல, சுப்ரீம் கோர்ட் கேட்டுச்சுல்ல சார்.
வித் ஹோல்டர் போட்டவன் யார் சார்? பைத்தியக்காரனா சார்? கான்ஸ்டிடியூஷன்ல ஒரு வரி இருக்குல்ல சார், அது நீங்க கேட்டு போட்டு சுப்ரீம் கோர்ட்டை விமர்சனம் பண்ண நான் இல்ல.
சுப்ரீம் கோர்ட் அப்புறம் ஏன் இப்படி கேட்கணும் சார்? அதுக்காக நீங்க இவ்வளவு காலம் எடுத்துப்பீங்களா
நான் கேட்கறது ஆளுநருக்கு மூணு வாய்ப்பு. ஒன்னு அப்ரூவ் பண்ணுங்க, இல்ல ரிஜெக்ட் பண்ணுங்க, இல்லாட்டி வித் ஹோல்டு பண்ணுங்க.
ரிஜெக்ட் பண்றது
எதுக்கு வித் ஹோல்டு எது போட்டீங்க? எதுக்கு இந்த வார்த்தை? ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் போட்டு சொல்ல வேண்டியதானே.
சார்? அதுக்காக வருஷ கணக்குல ஒரு மாநில அரசோட நிர்வாகத்தை முடக்கி வைக்கிறதா சுப்ரீம் கோர்ட் கேக்குதுல்ல சார்.
மூணாவது வாய்ப்பு எதுக்கு வந்து நீதிமன்றங்கள் நீதிமன்றங்கள் நீதிமன்றங்களுக்கு நிர்ணயம் இருக்குதா? நீதிமன்றங்கள் நிர்ணயம் எந்த வழக்கு என்னைக்கு தீர்மானிக்கும்? ஜெயலலிதாவுடைய சொத்து வழக்கு என்னைக்கு ஆரம்பிச்சு என்னைக்கு முடிஞ்சது? ராஜீவ் கொலை வழக்கு என்னைக்கு ஆரம்பிச்சு என்னைக்கு முடிஞ்சது?
அப்படி பல வழக்குகள் இருக்கு சார்.
அவ்வளவுதான். அப்ப நீதிமன்றங்கள் கிடையாது.
ஆளுநருக்கு கொடுத்துருக்கா?
ம் இல்ல, விமர்சனங்கள் அந்த மாதிரியான விமர்சனங்கள் வைக்கிறாங்கல்ல.
ஜனாதிபதி கொடுத்துருக்கா? விமர்சனங்கள் தப்பா நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. அவங்க அதை வைக்கல. அவங்க நீ அவங்க விசாரணை அமைப்புகள் பாரபட்சமா செயல்படுறதா சொல்லல. அவங்க ஒவ்வொரு விசாரணையில கேஸ் பை கேஸா ஒரு தொய்வு இருக்குன்னு சொல்லுவாங்க, அது வேற விஷயம். அவங்க பிஜேபிக்கு ஆதரவு எதிராக ஆதரவா செயல்படுறாங்க, காங்கிரஸ் எதிராக சொல்லல.
சார், பிரசாந்த் கிஷோர் இப்ப ஒரு விஷயத்த குறிப்பிடுறாரு. இந்த மாதிரி வாக்குகள் வந்து அவங்க முறைகேடு பண்ணியிருக்கலாமோங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்புறாரு அந்த ஒரு குறிப்பிட்ட தொகுதியை சொல்றதன் மூலமா. இங்க அப்படியே பார்த்தா இங்க தமிழ்நாட்டிலயும் எஸ்ஐஆருக்கு இப்பதானே விஜய் போராட்டம் நடத்துறாரு. ஸோ இப்போ அந்த அச்சம் இவங்களுக்கும் தானே இருக்குது.
இங்க அச்சம் இருந்துகிட்டே இருக்க வேண்டியதான். அதுல பத்து பைசா பிரயோஜனப்பட போறது இல்லை. எஸ்ஐஆர் வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, யாரும் மறுக்கல, யாரும் மறுக்கல. காம்ப்ளிகேஷன் இருக்கும், ஏன்னா புதுசா இருக்கும்போது இருக்கும், பார்த்தா பழகுனா தெரிஞ்சிடும். அதுல எந்த குழப்பமும் இல்லை. அது வந்து ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். புதுசா ஒரு ஃபார்ம் வரும்போது யாருக்கும் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுமா தான் இருக்கும். ஒரு நீங்க கேஸ் சிலிண்டர் நீங்க அப்ளிகேஷன் போடுங்க, உங்களுக்கு தெரியும் எவ்வளவு காம்ப்ளிகேஷன் இருக்கு. பத்து ப்ரூஃபை கொண்டு ஆதார்ல ஒரு சேஞ்ச் பண்ணுங்க, பத்து ப்ரூஃப் கேட்பாங்க. எல்லாமே காம்ப்ளிகேஷன் தான். புதுசா இருக்கும்போது ரெகுலரா பண்றவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. நம்ம வந்துச்சுன்னா பழகிடும், அவ்வளவுதான், ஒன்றும் பெரிய விஷயம்.
கடுமையா எதிர்த்து போராட்டம் நடத்திருக்காங்க மாநிலம் முழுக்க.
நடத்திக்கிற வேண்டியதான் நடத்து. அதனால என்ன ஆக போகுது? அவங்க மாதிரி நடத்திட்டு போக வேண்டியதான்.
சார்,
நடத்த ஜனநாயகத்துல போராட்டம் நடத்தக்கூடாது, நல்லா நடத்தட்டும்.
அச்சம் சார் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு நடவடிக்கைக்கு எதிராகவே.
நிரூபிச்சாச்சு. பீகார்ல பத்து பேர் கூட வெளியே அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு ஆட்டையை போட்டீங்கன்னு சொன்னீங்க. ஆறாயிரம் பேர் கூட வெளியே வந்து போராட்டம் நடத்தல. ஒரு இடத்துல கூட பை எலெக்ஷன் நடத்தல, ஒரு எலெக்ஷன் கூட ரீ எலெக்ஷன் நடத்தல, ஒரு போலிங் பூத்துல கூட ரீ எலெக்ஷன் நடத்தல, ஒரு பூத்துல கூட கேட்க கூட இல்லையா. இவ்வளவுதான். காங்கிரஸ் கட்சியோ ஆர்ஜேடியோ ஏதாவது ஒரு கட்சி வந்து பாஸ் ரொம்ப முறை நடந்துருச்சு, சீக்கிரம் பண்ணுங்க, நீங்க மருத்துவ நடத்துங்க, ஒரு பூத்துல கேட்க கூட இல்லை.
அகிலேஷ் யாதவ் இதை தான் என்ன சொல்றாருன்னா, இங்க இருக்கிற நிலைமை மாதிரியே நீங்க பண்ண மாதிரியே எங்ககிட்டயும் பண்ணிட முடியாது, தமிழ்நாட்டிலேயோ உத்தரப்பிரதேசத்துலயோ மேற்கு வங்கத்திலேயோ பண்ணிட முடியாது, நாங்க உஷாரா இருப்போம், நாங்க இதை தடுக்கிறதுக்கான நடவடிக்கைகள் எடுத்துருவோன்றாரு. ஏமாந்துட்டோம், ஆனா இனிமேட்டு ஏமாற மாட்டோங்கிற பொருளை அவர் வைக்கிறாரு.
அவர் மாட்டு சொல்லிட்டு போக வேண்டியதான். அதுல வந்து இந்த அதுக்கு வந்து எந்த ஒரு வேல்யூவும் கிடையாது.
சார், இப்ப தமிழிசை அவங்க சொன்னது பாடம் கற்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க பிரசாந்த் கிஷோர்ட்ட இருந்து. அப்போ இங்க கூட்டணிக்கு வர சொல்றாங்களோ, தனியா நின்று நீ நீங்களும் தோத்து ஸ்பாயிலரா இருக்காதீங்க பொருள் அது.
கூட்டணிக்கு வர சொல்றாங்க, கூப்பிடுறாங்கிறதெல்லாம் வெளியில பேச மாட்டாங்க, உள்ள வந்து பேசிட்டு இருப்பாங்க. கூட்டணிக்கு வந்தா விஜய்க்கும் நல்லது, கூட்டணிக்கு வராவிட்டால் விஜய்க்கு கெட்டது.
அப்ப எது எதை நோக்கி தான் சார் நகரும்னு நினைக்கலாம்?
அது விஜயோட முடிவு.
ம்
விஜய் செய்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே மாறும். விஜய் என்ன பண்றார்? அவர் தனியா போட்டிடுறாரா, அவர் தலைமை கூட்டணி வைக்கிறாரா, அதிமுக பாஜக கூட்டணிக்கு போறாரா, அது அவர் முடிவெடுக்க வேண்டிய விஷயம். அவர் கூட்டணி போனாருன்னு அவருக்கு நல்லதுன்னு அவருக்கு தெரியும், போலன்னா அவருக்கு நட்டங்கிறது அவருக்கு தெரியும்.
ம் ஓகே, நன்றி சார். உங்களோட என்ன பண்றது நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.